eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Harish Kalyan மற்றும் எம் எஸ் பாஸ்கர் நடிப்பில் விறுவிறுப்பான பார்க்கிங் திரைப்படம் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
மூன்றாவது முனையத்தினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சி இந்திய பிரதமர் அவர்களாலே நடைபெற்றது. அது ஒரு ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி. இதை உணர்ந்தவர், அறிந்தவர் தமிழகத்தினுடைய தமிழ் முதலமைச்சர், அரசியல் சாணக்கியர், ராஜதந்திரியாக விளங்கக்கூடியவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவேதான் எங்களிடத்திலே அவர் சொல்லியிருந்தார், இது ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி, இதிலே நாம் சற்று அடக்கித்தான் வாசித்தாக வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள்தான் நிகழ்ச்சியை கையிலே எடுத்துக்கொண்டு நடத்துகிறார்கள். எங்களுக்கு அதற்கான அழைப்பிதழ் முதல் நாள் இரவு பதினொன்றரை மணிக்குத்தான் கிடைத்தது அமைச்சர்களுக்கு. ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், சில பத்திரிகைகளிலே ஏதோ முதலமைச்சர் பேசிய பொழுது கோஷம் எழுப்பியதாக அங்கே ஒரு செய்தியை போட்டிருந்தார்கள். ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், தமிழகத்திலே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவினுடைய ஒட்டுமொத்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதுதான், ஒரு ஏழு எட்டாயிரம் பேர். ஏன்னா வந்த வாகனங்களை பார்த்தோம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், தருமபுரி, சேலம், சென்னை, செங்கல்பட்டு அப்படின்னு போட்டு எல்லா மாவட்டத்திலிருந்து வந்துட்டாங்க. ஆக அவர்களுடைய ஒட்டுமொத்த பாரதிய ஜனதாவினுடைய உறுப்பினர்கள் அங்கே இருந்தார்கள். ஆக எவ்வளவு சிறிய கட்சி, இதை விட ஒரு சின்ன கட்சி தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. ஒரு ஏழு எட்டாயிரம் பேர் அவங்க ஏதோ கத்திட்டு போனாங்க, கத்தட்டும்னு விட்டோமே தவிர அடக்கி வாசிப்பது என்பது அதுதான். ஏன்னா அழைப்பிதழ் அவர்களுடையது, அனுமதி சீட்டு அவர்களுடையது. எங்களுக்கு யாருக்கும் நம்முடைய தோழர்களுக்கெல்லாம் அனுமதி உள்ளே தரப்படவில்லை. இங்கே ஒன்றிய செயலாளர்கள் வந்தாங்க. சாலையிலே நின்றவர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், உள்ளே இருந்தவர்கள் அவர்கள். அவர்களுக்கு அழைப்பிதழ் தரப்பட்டது, அனுமதி சீட்டு தரப்பட்டது, உள்ளே போனார்கள். இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் அங்கே தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். அவர்களிடத்தில் அழைப்புதலும் கிடையாது, அனுமதி சீட்டும் கிடையாது, பாசும் கிடையாது. ஆனால் இதே ஒரு பெரிய நிகழ்ச்சியாக சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மட்டும் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், ஒட்டுமொத்த பாரதிய ஜனதாவையே அங்கே கூட்டி இவ்வளவுதான் எங்க கூட்டம்னு காமிச்சதை போல ஒரு வெட்கக்கேடான செயல் என்ன இருக்க முடியும்? நாங்கள் புதுக்கோட்டையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியினுடைய செயல் வீரர்கள் கூட்டத்தை அங்கே நடத்துகிறோம்.
பன்னெண்டாயிரம் பேர் செயல் வீரர்கள் மட்டும் கலந்து கொண்டார்கள் அந்த நிகழ்ச்சியில. அப்படி என்று சொன்னால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அந்த மாபெரும் இயக்கத்தை எதிர்த்து நிற்பதற்கு இந்த தமிழ் மண்ணிலே எந்த சக்தியும் எந்த திராணியும் யாருக்கும் கிடையாது என்பதை அவர்களுக்கு நாங்கள் நினைவுபடுத்துகிறோம். டெபாசிட் வாங்க முடியாத கட்சிகளை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படுவது கிடையாது. அவர்கள் கத்தி கூச்சல் போடுவதை பற்றியும் கவலைப்படுவது கிடையாது. ஆனால் அந்த நிகழ்ச்சியிலே பேசிய பாரத பிரதமர் ஒன்றை சொன்னார். நான் தமிழ்நாட்டுக்கு அள்ளி அள்ளி தந்திருக்கிறேன், மூன்று மடங்கு தந்திருக்கின்றேன், முந்தைய அரசை போல ரெண்டாயிரத்தி பதினாலிலே தந்ததை போல மூணு மடங்கு தந்திருக்கிறேன் என்றெல்லாம் சொன்னார். பார்த்தோம், என்னடான்னு பார்த்தோம். அப்படி என்ன மூணு மடங்குக்கு இங்க வர வந்திருக்குங்கிறதை பார்த்தோம். விமான நிலையம் அங்கே புதிதாக இரண்டாவது மூன்றாவது முனையம் தரப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த இரண்டாவது முனையம் ஏற்கனவே யூபிஏ டூல தான் கட்டப்பட்டது. தமிழகத்திலே சென்னையிலே இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இன்றைக்கு சாலை வசதி நான்கு வழிச்சாலை போட்டு தந்தது திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகித்த யூபிஏ டூ யூபிஏ ஒன். இந்த சாலை வசதி மட்டும் வரலைன்னு சொன்னால் இன்றைக்கு பல போக்குவரத்து வசதிகள் இன்றைக்கு ஏறி இருக்காது.
துணைச் செயலாளர் பழனிசாமி அவர்களே மற்றும் மாவட்ட பிரதிநிதி சி மணி அண்ணன் அவர்களே, சிக்கந்தர் அவர்களே.
புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் பொன்னமராவதி தெற்கு ஒன்றியம், வடக்கு ஒன்றியம், நகரக் கழகம் மற்றும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை.
மூன்று மடங்கு செலவினம் எதிர்பார்க்கப்படுகிற பொழுது அங்கே மூன்று மடங்கு நான் அதிகமாக செலவு செய்திருக்கிறேன் என்று சொல்லுவது அன்று புதிதல்ல. ஆனா மூணு மடங்கு உண்மையிலே கிடையாது. உத்தரப்பிரதேசத்தையும் குஜராத்தையும் மற்ற மாநிலங்களையும் நாம் ஒப்பிட்டு பார்த்தோமேயானால் தமிழ்நாடு பின்தங்கி இருக்கிறது. அதற்கு ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மெட்ரோ ரயில் திட்டத்தை சொல்லலாம். மெட்ரோ ரயில் திட்டம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர். அந்த ஐம்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு ஒன்றிய அரசு செய்திருக்கிற உதவி, அதாவது நிதி உதவி முப்ப மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூணு கோடி. இரண்டாவது கட்டம் முடிப்பதற்கு எழுபதாயிரம் கோடி வேணும், ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர். இதே நேரத்தில் குஜராத்ல முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டருக்கு ஒன்றிய அரசு கொடுத்திருக்கிற நிதி, வாரி வழங்கி இருக்கிற நிதி பனிரெண்டாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு கோடி. உத்தரப்பிரதேசத்திலே முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒன்றிய அரசு ஒதுக்கி இருக்கிற நிதி பதினோராயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்து கோடி.
எங்க ஐம்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு மூவாயிரத்தி இருநூறு, முப்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு பதினோராயிரம் கோடி. இதுதான் இன்றைக்கு மாற்றாந்தாய் மனப்பான்மை என்று இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் மன்றத்திலே சொல்லுகிறது. இதற்கு பாரதிய ஜனதாவினுடைய பதில் என்ன? நான் வாரி வழங்கினேன் தமிழகத்துக்கு என்று சொல்லுகிற பாரத பிரதமருடைய பதில் என்ன? இங்கே என்ன, இன்றைக்கு மீன் சுருட்டி வரைக்கும் நான்கு வழிச்சாலையை நாங்கள் தந்திருக்கிறோம் என்று சொன்னார்களே, அது யாருடைய ஆட்சி காலத்திலே போடப்பட்ட திட்டம்? அன்றைக்கு டி ஆர் பாலு அவர்கள் அன்றைக்கு நம்முடைய தரைவழி போக்குவரத்து துறையினுடைய அமைச்சராக இருந்த காலகட்டத்திலே அது கொண்டு வரப்பட்ட திட்டம். ஏன் இதையெல்லாம் சொல்லுகிறோம்? இன்னும் சொல்றேன் கேளுங்க. அன்றைக்கு பெட்ரோல் ரெண்டாயிரத்தி பதினாலிலே குரூட் ஆயில் இந்திய மதிப்பிலே ஆறாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபா. ஏன்னா டாலர் ரேட்டுக்கெல்லாம் போக வேண்டாம். பெட்ரோல் வித்தது எழுபத்தி ஒரு ரூபா, டீசல் வித்தது ஐம்பத்தி ஆறு ரூபா. வாங்கிய விலை குரூட் ஆயில் ஆறாயிரத்தி ஐநூத்தி பத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே குரூட் ஆயிலுடைய விலை ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு, முன்னூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் குறைவு. ரெண்டாயிரத்தி பதினாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முன்னூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் குறைவு. ஆனால் பெட்ரோலுடைய விலை நூத்தி நாலு ரூபாய், டீசலுடைய விலை தொண்ணூத்தி ஆறு ரூபாய். பெட்ரோல் ஒரு லிட்டருக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாய் அறுபது பைசா, டீசல் ஒரு லிட்டருக்கு முப்பத்தி ஒன்பது ரூபாய் முப்பது பைசா கொள்ளையடிக்கப்படுகிறது என்று சொன்னால் என்ன தவறு? அன்றைக்கு ஆறாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபாய்க்கு வாங்கப்பட்ட குரூட் ஆயில் அன்றைக்கு டீசலும் பெட்ரோலும் அன்றைக்கு எழுபத்தி ஒரு ரூபாய்க்கும் ஐம்பத்தாறு ரூபாய்க்கும் கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சியிலே ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கப்படுகிற குரூட் ஆயில், ஆனால் பெட்ரோல் நூத்தி நாலு ரூபாய், டீசல் தொண்ணூத்தி ஆறு ரூபாய். இப்படி முப்பத்தி ரெண்டு ரூபாயும் முப்பத்தி ஒன்பது ரூபாயும் நாற்பது ரூபாய். இப்படி அதிகமான மக்கள் பணத்தை சுரண்டி எடுக்கிற அரசு எந்த அரசு? இந்த பணம் எங்கே போகிறது? இதுதான் இன்றைக்கு வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலிலே மக்கள் மன்றத்துக்கு முன்னாலே வைக்கப்படுகிற கேள்வி. மூன்றாவது முனையத்தினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சி இந்திய பிரதமர் அவர்களாலே நடைபெற்றது. அது ஒரு ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி. இதை உணர்ந்தவர், அறிந்தவர் தமிழகத்தினுடைய தமிழ் முதலமைச்சர், அரசியல் சாணக்கியர், ராஜதந்திரியாக விளங்கக்கூடியவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவேதான் எங்களிடத்திலே அவர் சொல்லியிருந்தார், இது ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி, இதிலே நாம் சற்று அடக்கித்தான் வாசித்தாக வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள்தான் நிகழ்ச்சியை கையிலே எடுத்துக்கொண்டு நடத்துகிறார்கள். எங்களுக்கு அதற்கான அழைப்பிதழ் முதல் நாள் இரவு பதினொன்றரை மணிக்குத்தான் கிடைத்தது அமைச்சர்களுக்கு. ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், சில பத்திரிகைகளிலே ஏதோ முதலமைச்சர் பேசிய பொழுது கோஷம் எழுப்பியதாக அங்கே ஒரு செய்தியை போட்டிருந்தார்கள். ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், தமிழகத்திலே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவினுடைய ஒட்டுமொத்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதுதான், ஒரு ஏழு எட்டாயிரம் பேர். ஏன்னா வந்த வாகனங்களை பார்த்தோம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், தருமபுரி, சேலம், சென்னை, செங்கல்பட்டு அப்படின்னு போட்டு எல்லா மாவட்டத்திலிருந்து வந்துட்டாங்க. ஆக அவர்களுடைய ஒட்டுமொத்த பாரதிய ஜனதாவினுடைய உறுப்பினர்கள் அங்கே இருந்தார்கள். ஆக எவ்வளவு சிறிய கட்சி, இதை விட ஒரு சின்ன கட்சி தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. ஒரு ஏழு எட்டாயிரம் பேர் அவங்க ஏதோ கத்திட்டு போனாங்க, கத்தட்டும்னு விட்டோமே தவிர அடக்கி வாசிப்பது என்பது அதுதான். ஏன்னா அழைப்பிதழ் அவர்களுடையது, அனுமதி சீட்டு அவர்களுடையது. எங்களுக்கு யாருக்கும் நம்முடைய தோழர்களுக்கெல்லாம் அனுமதி உள்ளே தரப்படவில்லை. இங்கே ஒன்றிய செயலாளரும் வந்தாங்க. சாலையிலே நின்றவர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், உள்ளே இருந்தவர்கள் அவர்கள். அவர்களுக்கு அழைப்பிதழ் தரப்பட்டது, அனுமதி சீட்டு தரப்பட்டது, உள்ளே போனார்கள். இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் அங்கே தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். அவர்களிடத்தில் அழைப்புதலும் கிடையாது, அனுமதி சீட்டும் கிடையாது, பாசும் கிடையாது. ஆனால் இதே ஒரு பெரிய நிகழ்ச்சியாக சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மட்டும் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், ஒட்டுமொத்த பாரதிய ஜனதாவையே அங்கே கூட்டி இவ்வளவுதான் எங்க கூட்டம்னு காமிச்சதை போல ஒரு வெட்கக்கேடான செயல் என்ன இருக்க முடியும்? நாங்கள் புதுக்கோட்டையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியினுடைய செயல் வீரர்கள் கூட்டத்தை அங்கே நடத்துகிறோம். பன்னெண்டாயிரம் பேர் செயல் வீரர்கள் மட்டும் கலந்து கொண்டார்கள் அந்த நிகழ்ச்சியில. அப்படி என்று சொன்னால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த மாபெரும் இயக்கத்தை எதிர்த்து நிற்பதற்கு இந்த தமிழ் மண்ணிலே எந்த சக்தியும் எந்த திராணியும் யாருக்கும் கிடையாது என்பதை அவர்களுக்கு நாங்கள் நினைவுபடுத்துகிறோம். டெபாசிட் வாங்க முடியாத கட்சிகளை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படுவது கிடையாது. அவர்கள் கத்தி கூச்சல் போடுவதை பற்றியும் கவலைப்படுவது கிடையாது. ஆனால் அந்த நிகழ்ச்சியிலே பேசிய பாரத பிரதமர் ஒன்றை சொன்னார். நான் தமிழ்நாட்டுக்கு அள்ளி அள்ளி தந்திருக்கிறேன், மூன்று மடங்கு தந்திருக்கின்றேன், முந்தைய அரசை போல ரெண்டாயிரத்தி பதினாலிலே தந்ததை போல மூணு மடங்கு தந்திருக்கிறேன் என்றெல்லாம் சொன்னார். பார்த்தோம், என்னடான்னு பார்த்தோம். அப்படி என்ன மூணு மடங்குக்கு இங்க வர வந்திருக்குங்கிறதை பார்த்தோம். விமான நிலையம் அங்கே புதிதாக இரண்டாவது மூன்றாவது முனையம் தரப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த இரண்டாவது முனையம் ஏற்கனவே யூபிஏ டூல தான் கட்டப்பட்டது. தமிழகத்திலே சென்னையிலே இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இன்றைக்கு சாலை வசதி நான்கு வழிச்சாலை போட்டு தந்தது திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகித்த யூபிஏ டூ, யூபிஏ ஒன்.
இந்த சாலை வசதி மட்டும் வரலைன்னு சொன்னால் இன்றைக்கு பல போக்குவரத்து வசதிகள் இன்றைக்கு ஏறி இருக்காது.
துணைச் செயலாளர் பழனிசாமி அவர்களே மற்றும் மாவட்ட பிரதிநிதி சி மணி அண்ணன் அவர்களே, சிக்கந்தர் அவர்களே.
புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் பொன்னமராவதி தெற்கு ஒன்றியம், வடக்கு ஒன்றியம், நகரக் கழகம் மற்றும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை.
மூன்று மடங்கு செலவினம் எதிர்பார்க்கப்படுகிற பொழுது அங்கே மூன்று மடங்கு நான் அதிகமாக செலவு செய்திருக்கிறேன் என்று சொல்லுவது அன்று புதிதல்ல. ஆனா மூணு மடங்கு உண்மையிலே கிடையாது. உத்தரப்பிரதேசத்தையும் குஜராத்தையும் மற்ற மாநிலங்களையும் நாம் ஒப்பிட்டு பார்த்தோமேயானால் தமிழ்நாடு பின்தங்கி இருக்கிறது. அதற்கு ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மெட்ரோ ரயில் திட்டத்தை சொல்லலாம். மெட்ரோ ரயில் திட்டம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர். அந்த ஐம்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு ஒன்றிய அரசு செய்திருக்கிற உதவி, அதாவது நிதி உதவி முப்ப மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூணு கோடி. இரண்டாவது கட்டம் முடிப்பதற்கு எழுபதாயிரம் கோடி வேணும், ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர். இதே நேரத்தில் குஜராத்ல முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டருக்கு ஒன்றிய அரசு கொடுத்திருக்கிற நிதி, வாரி வழங்கி இருக்கிற நிதி பனிரெண்டாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு கோடி. உத்தரப்பிரதேசத்திலே முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒன்றிய அரசு ஒதுக்கி இருக்கிற நிதி பதினோராயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்து கோடி. எங்க ஐம்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு மூவாயிரத்தி இருநூறு, முப்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு பதினோராயிரம் கோடி. இதுதான் இன்றைக்கு மாற்றாந்தாய் மனப்பான்மை என்று இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் மன்றத்திலே சொல்லுகிறது. இதற்கு பாரதிய ஜனதாவினுடைய பதில் என்ன? நான் வாரி வழங்கினேன் தமிழகத்துக்கு என்று சொல்லுகிற பாரத பிரதமருடைய பதில் என்ன? இங்கே என்ன, இன்றைக்கு மீன் சுருட்டி வரைக்கும் நான்கு வழிச்சாலையை நாங்கள் தந்திருக்கிறோம் என்று சொன்னார்களே, அது யாருடைய ஆட்சி காலத்திலே போடப்பட்ட திட்டம்? அன்றைக்கு டி ஆர் பாலு அவர்கள் அன்றைக்கு நம்முடைய தரைவழி போக்குவரத்து துறையுடைய அமைச்சராக இருந்த காலகட்டத்திலே அது கொண்டு வரப்பட்ட திட்டம். ஏன் இதையெல்லாம் சொல்லுகிறோம்? இன்னும் சொல்றேன் கேளுங்க. அன்றைக்கு பெட்ரோல் ரெண்டாயிரத்தி பதினாலிலே குரூட் ஆயில் இந்திய மதிப்பிலே ஆறாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபா. ஏன்னா டாலர் ரேட்டுக்கெல்லாம் போக வேண்டாம். பெட்ரோல் வித்தது எழுபத்தி ஒரு ரூபா, டீசல் வித்தது ஐம்பத்தி ஆறு ரூபா. வாங்கிய விலை குரூட் ஆயில் ஆறாயிரத்தி ஐநூத்தி பத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே குரூட் ஆயிலுடைய விலை ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு, முன்னூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் குறைவு. ரெண்டாயிரத்தி பதினாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முன்னூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் குறைவு. ஆனால் பெட்ரோலுடைய விலை நூத்தி நாலு ரூபாய், டீசலுடைய விலை தொண்ணூத்தி ஆறு ரூபாய். பெட்ரோல் ஒரு லிட்டருக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாய் அறுபது பைசா, டீசல் ஒரு லிட்டருக்கு முப்பத்தி ஒன்பது ரூபாய் முப்பது பைசா கொள்ளையடிக்கப்படுகிறது என்று சொன்னால் என்ன தவறு? அன்றைக்கு ஆறாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபாய்க்கு வாங்கப்பட்ட குரூட் ஆயில் அன்றைக்கு டீசலும் பெட்ரோலும் அன்றைக்கு எழுபத்தி ஒரு ரூபாய்க்கும் ஐம்பத்தாறு ரூபாய்க்கும் கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சியிலே ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கப்படுகிற குரூட் ஆயில், ஆனால் பெட்ரோல் நூத்தி நாலு ரூபாய், டீசல் தொண்ணூத்தி ஆறு ரூபாய். இப்படி முப்பத்தி ரெண்டு ரூபாயும் முப்பத்தி ஒன்பது ரூபாயும் நாற்பது ரூபாய். இப்படி அதிகமான மக்கள் பணத்தை சுரண்டி எடுக்கிற அரசு எந்த அரசு? இந்த பணம் எங்கே போகிறது? இதுதான் இன்றைக்கு வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலிலே மக்கள் மன்றத்துக்கு முன்னாலே வைக்கப்படுகிற கேள்வி. மூன்றாவது முனையத்தினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சி இந்திய பிரதமர் அவர்களாலே நடைபெற்றது. அது ஒரு ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி. இதை உணர்ந்தவர், அறிந்தவர் தமிழகத்தினுடைய தமிழ் முதலமைச்சர், அரசியல் சாணக்கியர், ராஜதந்திரியாக விளங்கக்கூடியவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவேதான் எங்களிடத்திலே அவர் சொல்லியிருந்தார், இது ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி, இதிலே நாம் சற்று அடக்கித்தான் வாசித்தாக வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள்தான் நிகழ்ச்சியை கையிலே எடுத்துக்கொண்டு நடத்துகிறார்கள். எங்களுக்கு அதற்கான அழைப்பிதழ் முதல் நாள் இரவு பதினொன்றரை மணிக்குத்தான் கிடைத்தது அமைச்சர்களுக்கு. ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், சில பத்திரிகைகளிலே ஏதோ முதலமைச்சர் பேசிய பொழுது கோஷம் எழுப்பியதாக அங்கே ஒரு செய்தியை போட்டிருந்தார்கள். ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், தமிழகத்திலே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவினுடைய ஒட்டுமொத்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதுதான், ஒரு ஏழு எட்டாயிரம் பேர். ஏன்னா வந்த வாகனங்களை பார்த்தோம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், தருமபுரி, சேலம், சென்னை, செங்கல்பட்டு அப்படின்னு போட்டு எல்லா மாவட்டத்திலிருந்து வந்துட்டாங்க. ஆக அவர்களுடைய ஒட்டுமொத்த பாரதிய ஜனதாவினுடைய உறுப்பினர்கள் அங்கே இருந்தார்கள். ஆக எவ்வளவு சிறிய கட்சி, இதை விட ஒரு சின்ன கட்சி தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. ஒரு ஏழு எட்டாயிரம் பேர் அவங்க ஏதோ கத்திட்டு போனாங்க, கத்தட்டும்னு விட்டோமே தவிர அடக்கி வாசிப்பது என்பது அதுதான். ஏன்னா அழைப்பிதழ் அவர்களுடையது, அனுமதி சீட்டு அவர்களுடையது. எங்களுக்கு யாருக்கும் நம்முடைய தோழர்களுக்கெல்லாம் அனுமதி உள்ளே தரப்படவில்லை. இங்கே ஒன்றிய செயலாளர் வந்தாங்க, சாலையிலே நின்றவர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள், உள்ளே இருந்தவர்கள் அவர்கள். அவர்களுக்கு அழைப்பிதழ் தரப்பட்டது, அனுமதி சீட்டு தரப்பட்டது, உள்ளே போனார்கள். இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் அங்கே தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். அவர்களிடத்தில் அழைப்புதலும் கிடையாது, அனுமதி சீட்டும் கிடையாது, பாசும் கிடையாது. ஆனால் இதே ஒரு பெரிய நிகழ்ச்சியாக சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மட்டும் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், ஒட்டுமொத்த பாரதிய ஜனதாவையே அங்கே கூட்டி இவ்வளவுதான் எங்க கூட்டம்னு காமிச்சதை போல ஒரு வெட்கக்கேடான செயல் என்ன இருக்க முடியும்? நாங்கள் புதுக்கோட்டையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியினுடைய செயல் வீரர்கள் கூட்டத்தை அங்கே நடத்துகிறோம். பன்னெண்டாயிரம் பேர் செயல் வீரர்கள் மட்டும் கலந்து கொண்டார்கள் அந்த நிகழ்ச்சியில. அப்படி என்று சொன்னால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த மாபெரும் இயக்கத்தை எதிர்த்து நிற்பதற்கு இந்த தமிழ் மண்ணிலே எந்த சக்தியும் எந்த திராணியும் யாருக்கும் கிடையாது என்பதை அவர்களுக்கு நாங்கள் நினைவுபடுத்துகிறோம். டெபாசிட் வாங்க முடியாத கட்சிகளை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படுவது கிடையாது. அவர்கள் கத்தி கூச்சல் போடுவதை பற்றியும் கவலைப்படுவது கிடையாது. ஆனால் அந்த நிகழ்ச்சியிலே பேசிய பாரத பிரதமர் ஒன்றை சொன்னார். நான் தமிழ்நாட்டுக்கு அள்ளி அள்ளி தந்திருக்கிறேன், மூன்று மடங்கு தந்திருக்கின்றேன், முந்தைய அரசை போல ரெண்டாயிரத்தி பதினாலிலே தந்ததை போல மூணு மடங்கு தந்திருக்கிறேன் என்றெல்லாம் சொன்னார். பார்த்தோம், என்னடான்னு பார்த்தோம். அப்படி என்ன மூணு மடங்குக்கு இங்க வர வந்திருக்குங்கிறதை பார்த்தோம். விமான நிலையம் அங்கே புதிதாக இரண்டாவது மூன்றாவது முனையம் தரப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த இரண்டாவது முனையம் ஏற்கனவே யூபிஏ டூல தான் கட்டப்பட்டது. தமிழகத்திலே சென்னையிலே இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இன்றைக்கு சாலை வசதி நான்கு வழிச்சாலை போட்டு தந்தது திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகித்த யூபிஏ டூ, யூபிஏ ஒன். இந்த சாலை வசதி மட்டும் வரலைன்னு சொன்னால் இன்றைக்கு பல போக்குவரத்து வசதிகள் இன்றைக்கு ஏறி இருக்காது.
துணைச் செயலாளர் பழனிசாமி அவர்களே மற்றும் மாவட்ட பிரதிநிதி சி மணி அண்ணன் அவர்களே, சிக்கந்தர் அவர்களே.
புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் பொன்னமராவதி தெற்கு ஒன்றியம், வடக்கு ஒன்றியம், நகரக் கழகம் மற்றும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை.
மூன்று மடங்கு செலவினம் எதிர்பார்க்கப்படுகிற பொழுது அங்கே மூன்று மடங்கு நான் அதிகமாக செலவு செய்திருக்கிறேன் என்று சொல்லுவது அன்று புதிதல்ல. ஆனா மூணு மடங்கு உண்மையிலே கிடையாது. உத்தரப்பிரதேசத்தையும் குஜராத்தையும் மற்ற மாநிலங்களையும் நாம் ஒப்பிட்டு பார்த்தோமேயானால் தமிழ்நாடு பின்தங்கி இருக்கிறது. அதற்கு ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மெட்ரோ ரயில் திட்டத்தை சொல்லலாம். மெட்ரோ ரயில் திட்டம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர். அந்த ஐம்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு ஒன்றிய அரசு செய்திருக்கிற உதவி, அதாவது நிதி உதவி முப்ப மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூணு கோடி.
இரண்டாவது கட்டம் முடிப்பதற்கு எழுபதாயிரம் கோடி வேணும், ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர். இதே நேரத்தில் குஜராத்ல முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டருக்கு ஒன்றிய அரசு கொடுத்திருக்கிற நிதி, வாரி வழங்கி இருக்கிற நிதி பனிரெண்டாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு கோடி. உத்தரப்பிரதேசத்திலே முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒன்றிய அரசு ஒதுக்கி இருக்கிற நிதி பதினோராயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்து கோடி. எங்க ஐம்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு மூவாயிரத்தி இருநூறு, முப்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு பதினோராயிரம் கோடி. இதுதான் இன்றைக்கு மாற்றாந்தாய் மனப்பான்மை என்று இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் மன்றத்திலே சொல்லுகிறது. இதற்கு பாரதிய ஜனதாவினுடைய பதில் என்ன? நான் வாரி வழங்கினேன் தமிழகத்துக்கு என்று சொல்லுகிற பாரத பிரதமருடைய பதில் என்ன? இங்கே என்ன, இன்றைக்கு மீன் சுருட்டி வரைக்கும் நான்கு வழிச்சாலையை நாங்கள் தந்திருக்கிறோம் என்று சொன்னார்களே, அது யாருடைய ஆட்சி காலத்திலே போடப்பட்ட திட்டம்? அன்றைக்கு டி ஆர் பாலு அவர்கள் அன்றைக்கு நம்முடைய தரைவழி போக்குவரத்து துறையுடைய அமைச்சராக இருந்த காலகட்டத்திலே அது கொண்டு வரப்பட்ட திட்டம். ஏன் இதையெல்லாம் சொல்லுகிறோம்? இன்னும் சொல்றேன் கேளுங்க. அன்றைக்கு பெட்ரோல் ரெண்டாயிரத்தி பதினாலிலே குரூட் ஆயில் இந்திய மதிப்பிலே ஆறாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபா. ஏன்னா டாலர் ரேட்டுக்கெல்லாம் போக வேண்டாம். பெட்ரோல் வித்தது எழுபத்தி ஒரு ரூபா, டீசல் வித்தது ஐம்பத்தி ஆறு ரூபா. வாங்கிய விலை குரூட் ஆயில் ஆறாயிரத்தி ஐநூத்தி பத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே குரூட் ஆயிலுடைய விலை ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு, முன்னூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் குறைவு. ரெண்டாயிரத்தி பதினாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முன்னூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் குறைவு. ஆனால் பெட்ரோலுடைய விலை நூத்தி நாலு ரூபாய், டீசலுடைய விலை தொண்ணூத்தி ஆறு ரூபாய். பெட்ரோல் ஒரு லிட்டருக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாய் அறுபது பைசா, டீசல் ஒரு லிட்டருக்கு முப்பத்தி ஒன்பது ரூபாய் முப்பது பைசா கொள்ளையடிக்கப்படுகிறது என்று சொன்னால் என்ன தவறு? அன்றைக்கு ஆறாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபாய்க்கு வாங்கப்பட்ட குரூட் ஆயில் அன்றைக்கு டீசலும் பெட்ரோலும் அன்றைக்கு எழுபத்தி ஒரு ரூபாய்க்கும் ஐம்பத்தாறு ரூபாய்க்கும் கொடுக்கப்பட்டது.
eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Harish Kalyan மற்றும் எம் எஸ்.